ஒட்டுமொத்த தமிழகமும் அதிர்ச்சியாகிற வகையில் இப்போ ஒரு செய்தி ஒன்று வெளியாயிருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேமுதிக தலைவரும் நடிகருமான நடிகர் vijayakanth அவர்கள் இப்போது காலமாயிருக்காரு. ரொம்ப நாளாகவே இவர் உடம்பு சரியில்லாமல் இருந்தார். இந்த நிலமையில பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அவருக்கு செயற்கை சுவாசம் கொடுத்து காப்பாற்றி திரும்ப வந்து வீட்டில் நலமோட இருக்கார் அப்படிங்கிற ஒரு தகவலை அவங்க மனைவியார் தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலமையில பார்த்தீங்கன்னா, அவருக்கு நேற்று கொரோனா தொற்று உறுதியாக இருந்தது. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா, அவரோட உடல்நிலை கொஞ்சம் பின்தங்கிய நிலையில தான் இருந்தது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா, அவருக்கு செயற்கை சுவாசம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் நேற்று வர சோஷியல் மீடியாலையும் நியூஸ் சேனல்லையும் பயங்கர வைரல் ஆகிட்டுருக்கு. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு சிகிச்சை பலனளிக்க முடியாமல் vijayakanth அவர்கள் இப்போ இயற்கை எழுதியிருக்காரு. இந்த ஒரு செய்தி தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயமா இருக்குது. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா, தமிழ் சினிமாவில் ஒரு தவிர்க்க முடியாத நடிகராக vijayakanth அவர்கள் இருந்தார். அதை தாண்டி தமிழக அரசியலையும் ஒரு முக்கியமான ஒரு தலைவராக இருந்தார். ஒட்டுமொத்த மக்களுக்கும் பிடித்தமான ஒரு அரசியல் தலைவராக நடிகர் vijayakanth, தேமுதிக தலைவர் vijayakanth இருந்தார். இந்த நிலைமையில் இந்த ஒரு செய்தி தேமுதிக தொண்டர்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. தமிழகத்தில் வந்து vijayakanth மாதிரியான ஒரு தலைவர் யாருக்குமே கிடைக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாருக்குமே தெரியும். இந்த நிலைமையில் இவ்வளோ பெரிய ஒரு துக்கமான செய்தி நடந்தது எல்லாருக்கும் ஒரு மனசை வருத்துற ஒரு விஷயமா தான் இருக்குது. இந்த நிலைமையிலே எங்களோட சார்பாக வந்து ஒரு ஆழ்ந்த கண்ணீர் அஞ்சலியை தெரிவிச்சிருக்கோம். இதை குறித்து உங்களோட கமெண்ட்ஸையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க.